ஓம் சாய்ராம். வரலட்சுமி விரதம் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வருது. அதுக்கு எப்படி ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே பூஜை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமையில் இந்த பூஜை பண்ணுறதுனால நம்ம வீட்டில் எப்பயுமே மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கும். இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எளிமையாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி படம் ஒன்று வச்சுக்கோங்க. நான் வரலட்சுமி படம் வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னால் ஒரு நெய் விளக்கும் ரெண்டு நல்லெண்ணெய் விளக்கும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். விளக்குகளுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா நான் ஒரு பிளேட்டில் பச்சரிசி பரப்பி அதில் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு கலசம் வச்சு அதில் நீரால் நிரப்பி அதுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு சந்தனம், குங்குமம், மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வெட்டிவேர் கொஞ்சம், அக்ஷதை, 1 ருபி காயின், ஒரு லெமன், இது எல்லாமே உள்ளே போட்டிருக்கேன். இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் தரக்கூடிய பொருட்கள். ஒரு ஏலக்காயும் நான் உள்ளே சேர்த்துருக்கேன்.
இது தவிர நான் ரோஸ் வாட்டரும் கங்கா வாட்டரும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா இதையும் நீங்கள் சேர்த்துக்குங்க.
இப்போ இதுக்கு மேலே மஞ்சள் தடவுன தேங்காய் ஒன்று நான் வைக்கிறேன். இதுதான் அம்பாளோட முகமாக நம்ம பாவிக்கிறோம். இந்த தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னால் நம்ம வந்து வெற்றிலை அல்லது மாவிலை வந்து 5, 7, 9 இது மாதிரி கணக்கில் வச்சுக்கலாம். எனக்கு மாவிலை இப்போ கிடைக்கல, அதனால் வெற்றிலை வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி கலசம் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையான முறையில் இது மகாலட்சுமி பூஜையை நம்ம வீட்டில் பண்ணலாம். ஸோ இப்போ எங்கிட்ட இருக்கக்கூடிய முகம் வந்து நான் வைக்கிறேன். உங்களுக்கு முகம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வரலட்சுமி முகம் வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த கலசம் மட்டும் வச்சு அதுக்கு நீங்கள் மாலைகள், மஞ்சள் கயிறு இதெல்லாம் வந்து அணிவிச்சாலே போதும், முழு கலசமாக அது ரெடி ஆயிரும். இந்த கலசம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சமாகவே சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கலசத்துக்கு முகம் இருந்தால் மட்டும் வைங்க, அல்லது பூக்களால் அலங்காரம் பண்ணி உங்களுக்கு என்ன ஜுவல் கிடைக்குமோ அந்த ஜுவல், மஞ்சள் கயிறு இதெல்லாம் கட்டி அம்பாளை நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதுமானது. இப்போ நம்ம கலசம் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு வஸ்திர மாலை, ஜுவல்ஸ் இதெல்லாம் நான் போட்டிருக்கேன்.
பூஜைக்கு மஞ்சள் பிள்ளையார் ஒன்றும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. மஞ்சள் பிள்ளையார், லக்ஷ்மி படம், கலசம் இது எல்லாத்துக்குமே வந்து பூக்களால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணுங்கள். வாசமான பூக்கள் அப்படிங்கிறது லக்ஷ்மிக்கு ரொம்ப பிரியமான ஒன்று. இந்த விசேஷமான நாட்களில் நீங்கள் முடிஞ்சால் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, வில்வம், இது மாதிரியெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம்.
அரளி
இதெல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப பிரியமான ஒன்று. தாளம்பூ கிடைச்சாலும் ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அடுத்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
முதல்ல நீங்கள் விளக்குகளை ஏற்றுங்க. ஏற்றும் போது ஊதுபத்தியாலோ அல்லது ஒரு ஏககாரத்தை கொண்டு நீங்கள் அந்த விளக்குகளை ஏற்றுங்க.
புஷ்பம் அக்ஷதை எடுத்து பிள்ளையாரை மனதார வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் குருவையும் குலதெய்வத்தையும் மறக்காமல் நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புஷ்பம் அக்ஷதை எடுத்து அதை மகாலட்சுமி முன்னால் நீங்கள் சேர்த்தி உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கோ அதெல்லாம் சொல்லி அம்பாளை அந்த இடத்துல சங்கல்பம் பண்ணி ஆவாகனம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அல்லது நீங்கள் புக்ஸ் கிடைக்குது அதை வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக நீங்கள் பிள்ளையாருக்கு ஒரு துதி பாடிட்டு குருவையும் குலதெய்வத்தையும் நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி பாடல்கள் பாடலாம். அல்லது மகாலட்சுமி போற்றியோ அல்லது மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ இது கூட சொல்லி நீங்கள் அர்ச்சனைகள் பண்ணலாம். அர்ச்சனைகளுக்கு நீங்கள் பூக்கள் பயன்படுத்துறது நல்லது. அப்படி இல்லைன்னா மஞ்சளோ குங்குமமோ சந்தனமோ அல்லது காயின்ஸ் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாகவே சொல்லுவாங்க. நான் காயின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 108 காயின்ஸ் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம்.
மஞ்சள் அக்ஷதையும் நம்ம அஷ்டோத்திரம் சொல்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
அப்படி அர்ச்சனை பண்ணும்போது அம்பாளோட நாமாவளி சொல்லி பண்ணுங்கள். அப்படி தெரியல, எந்த மந்திரமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஓம் மகாலட்சுமி நமக அப்படின்னு சொல்லுங்கள். அல்லது ஓம் வரலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லி காயின்ஸாலையும் குங்குமத்தாலையும் அக்ஷதையாலும் மஞ்சளாலும் நீங்கள் இது மாதிரி அர்ச்சனை பண்ணுறது அம்பாளை போற்றி துதிப்பதற்கு சமமாக நம்ம சொல்லலாம். இது மாதிரி நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு நிவேதனம் ரெடி பண்ணிக்கோங்க உங்களுக்கு டைம் இருந்தால். அப்படி நிவேதனம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் பசும்பால் காய்ச்சி அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், முடிஞ்சால் குங்குமப்பூ, நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை அம்பாளுக்கு நிவேதனம் பண்ணால் போதும். கண்டிப்பாக இந்த பூஜையில் அம்பாளுக்கு நீங்கள் தாம்பூலம் அளிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த தாம்பூலம் அப்படிங்கிறது மங்களகரத்தை தரக்கூடியது. நீங்கள் தரக்கூடிய அந்த தாம்பூலம் பார்த்திங்கன்னா தட்டில் வாழைப்பழம் இருக்கணும், தேங்காய், வெற்றிலை பாக்கு, ஒரு ப்ளவுஸ் பீட்டாவது கண்டிப்பாக இருக்கணும். கூடவே வந்து கண்ணாடி வளையல்கள் அது வச்சு நம்ம அம்பாளுக்கு கொடுக்கலாம். மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே வச்சு நம்ம அம்பாளுக்கு ஆஃபர் பண்ணலாம்.
இந்த வரலட்சுமி விரதத்தில் பார்த்திங்கன்னா நோன்பு கயிறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து கொடுக்குறேன். அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் மஞ்சள் கயிறு வாங்கிக்கோங்க, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நூல் எடுத்து அதில் மஞ்சள் தடவி அது பூஜையில் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து 9 முடிச்சு போட்டு அம்பாள் மேலே சாத்தி அதை பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து கையில் கட்டி வலது கையில் அந்த மஞ்சள் நூல் வந்து நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் தட்டில் இப்போ ஒன்று மட்டும் உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன்.
நீங்கள் இது மாதிரி 108 போற்றி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நிவேதனம் பண்ணிக்கலாம். அல்லது இந்த ஃப்ரூட்ஸே நீங்கள் நிவேதனம் பண்ணாலும் போதுமானது. அதுவும் உங்களுக்கு முடியல அப்படின்னா எளிமையாக கற்கண்டோ அல்லது ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வச்சு நீங்கள் நிவேதனம் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு தூபம் தீபம் காமிங்க. ஏன்னா தூபம் தீபம் காமிக்கிறது அப்படிங்கிறது அந்த இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான வாசமான தூபங்களை நீங்கள் காமிக்கிறது நல்லது. பூஜையில் அது ரொம்ப முக்கியம். அதை முடிச்சுட்டு நீங்கள் பஞ்சாரத்தி காமிக்கலாம், அல்லது எளிமையாக கற்பூர ஆரத்தி காமிச்சு அம்பாள்கிட்ட நீங்கள் உங்களோட வேண்டுதல்களை சொல்லி உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு
வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் அல்லது சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா பெண் குழந்தைகள் அவங்கள அழைச்சி நீங்கள் அவங்களுக்கு இதே மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ஈவினிங்கும் முடிஞ்சால் ஒரு எளிமையாக பூஜை பண்ணி எளிமையான ஒரு நிவேதனமும் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் காலையில் புனர் பூஜை பண்ணிவிட்டு கலசத்துக்கு நீங்கள் அதாவது தூபதீபம் காமிச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு தாம்பூலமும் கொடுத்து அக்ஷதை போட்டு கலசத்தை வடக்கு நோக்கி நகர்த்தி வச்சுருங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை நீங்கள் வீடெல்லாம் தெளித்து கொஞ்சம் உள்ளே எடுத்துக்கிட்டு மீதியை கால்படாத இடத்துலையோ அல்லது துளசி செடியிலையோ ஊற்றிடலாம். தேங்காயை நீங்கள் ஏதாவது வெஜிடேரியன் சமையலுக்கு பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், எளிமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம வியூவர்ஸ். Thank you.